இப்போ உங்களுக்கு பெண்கள் உணர்வால் சிறந்தவர்களா அறிவால் சிறந்தவர்களா அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஒரு ஒரு காலத்தில் ஒரு பட்டிமன்றம் நடக்குது. பட்டிமன்றத்தில் எல்லாம் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் பெண்கள் தான் அறிவு, ஏன் பெண்களுக்கு அறிவு இல்லையா, அவங்க அறிவுடையவங்க தான், உணர்வுடையவங்க தான் அப்படிங்கிறப்ப, அப்போ இன்னொரு பக்கம் ஆண்கள் வந்து எங்களுக்கும் அறிவு இருக்குது, உணர்வும் இருக்குது, ஆனால் நாங்கள் எதையும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி பேசும்போது அந்த நடுவர் என்ன சொல்கிறாரு, பொதுவாக பார்த்தோம்னா பெண்களுக்கு அறிவு இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் உணர்வு பூர்வமான இது அவங்களுக்கு அதிகம். எதையும் தங்களுடைய உணர்வால் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அதை தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் ஆண்களுக்கு வந்து அது அந்த உணர்வு பூர்வமான அறிவு அது கொஞ்சம் பின்தங்கினது தான். அறிவு தான் முன்னாடிக்கும், உணர்வு பின்னால் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில உதாரணம் சொல்லி எப்படின்னா ஔவையாரை பற்றி சொல்கிறாரு. ஔவையார் வந்து ஒரு அறிவு மிக்கவா தான், ஆனால் அந்த அறிவு அதிகமாக இருந்தால் கூட தன் உணர்வால் தான் அறிவை எப்படி உலகம் முழுக்க பரப்பிடுறா. எப்படி தனக்கு பிள்ளையார்கிட்ட வேண்டி எனக்கு கல்யாணம் வேண்டாம், இளமையை முதுமை இளமையும் அழகு வேண்டாம்னு சொல்லி முதுமை வாங்கி தன்னுடைய அறிவை உணர்வுபூர்வமான உருவத்தை உணர்வுபூர்வமாக தன்னுடைய அழகெல்லாம் வேண்டாம், உணர்வு வேண்டாம், குடும்பம் வேண்டாம், உணர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஊர் ஊராக போய் தன்னுடைய அறிவால் உலகத்தை ஜெயிச்சுட்டு வர்றான். ஆனால் அதே மாதிரி தான் காரைக்கால் அம்மையாரும் தன்னுடைய உணர்வுகளை விட்டுட்டு எப்படி தன் கணவன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூட சம்மதிச்சு, ஆனாலும் அவருடைய நினைவிலேயே தன் வாழ்நாளையே உண அந்த உணர்வுபூர்வமான முடிவெடுக்கிறது அவங்க அறிவாலேயே அவங்க செயல்படுறாங்க. அதே போல தான் திலகவதியார். திலகவதியாருங்கிறது நம்ம அப் அப்பருடைய அக்கா திலகவதி. அவங்க வந்து கல்யாணம் ஆகும்னாலே நிச்சயம் ஆன உடனே அவங்க கணவர் இறந்துருவார். அதுலேயே அவங்க தன்னுடைய உணர்ச்சிகளை அன் அடக்கிக்கிட்டு உணர்வுகளை அழிச்சுக்கிட்டு அப்பா அம்மா இறந்துருவாங்க. அதுக்குள்ளே அவர் தம்பியான தம்பி வந்து திருநாவுக்கரசர், நாவுக்கரசர் அப்புறம் அப்பருக்கு அப்பர் கிடையாது, பேர் கிடையாது, நாவுக்கரசன் பேர். நாவுக்கரசரை வளர்த்து அவர் வந்து என்ன செஞ்சிடறாரு, ஒரு திடீர்னு அவருக்கு ஒரு வயிற்று வலி வரும். அவர் வந்து மதம் மாறிடுவார், சமண மதத்துக்கு மாறிடுவார். ஒன்று அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளும் சிவபெருமானை வேண்டி வேண்டி தன் மகன் தன் தம்பி அவன் சைவ மதத்துக்கு மாறணுங்கிறக்காக தினம் ஒவ்வொரு நாளும் வேண்டி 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 அதிகமாக க வேண்டிக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி வலி தாங்க முடியாமல் அவர் என்ன பண்ணுவார், நாவுக்கரசருக்கு வருவார். அவருக்கு கோ கோயிலில் கூட்டிகிட்டு போய் உடம்பு முழுக்க விபூதியை பூசி விட்டு அவருக்கு அந்த சூழ நோய் போ அவருடைய சூழ வயிற்று வலி போகணுங்கிறதுக்காக சிவனை வேண்டி அந்த வியாதியை நல்லா இருக்கும். அவனும் உணர்வு பூர்வம் அறிவு இருந்தாலும் கூட அந்த உணர்வுபூர்வமான சரித்திரத்தில் இடம்பெற்றுறார். அதே மாதிரி நம்ம இந்திரா காந்தியும் சொல்லலாம். ஏன்னா இந்திரா காந்தி ஒரே அறிவு சிறந்த குடும்பத்தில் பிறந்தவா, அறிவாற்றலோடு படித்தவா. ஆனால் உணர்வு பூர்வமாக தான் இந்திய மக்களுக்காகத்தான் இருக்கிறோம், இந்தியாவுக்காக தான் உழைக்கணும்னு சொல்லி குடும்பத்தை விட்டுட்டு தன்னுடைய உணர்ச்சிகளை விட்டு நாட்டுக்காக நிறைய தியாகங்களை செஞ்சு நூற்றி நாற்பத்தி ஏழு அணிசேரா கொள்கையை உண்டாக்கி நான் உலகளுக்கும் புகழக்கூடிய த தலையை மாறினாங்கிறது காட்டப்பட்டிருக்கு. அதனால் பெண்கள் வந்து உணர்வு உணர்வுபூர்வமானவர்கள். ஆனால் அறிவு அறிவு அதிகமாக இருந்தால் கூட அதை உணர்வுபூர்வமாக அவங்க செயல்படுத்துவாங்க. ஆனால் அதனால் ஆண்கள் அறிவு இல்லாமல் சொல்ல முடியாது. அவங்க ஒரு இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு வந்து ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாருன்னா அவர் என்ன காரணத்துக்காக வந்திருக்காங்கிறத ஆண்களோட பெண்கள் உணர்ந்துருவாங்க. இப்போ ஒருத்தர் ப பணம் வாங்க வந்திருக்கிறாரு, கடன் வாங்க வந்திருக்காருன்னா அங்கே புருஷன் என்ன சொல்வார், என்ன என்னத்துக்காக பணம் வேணும், என்ன பண்ணுச்சு, ஏன்னு ஆயிரம் கேள்வி கேட்பார். ஆனால் வந்து எப்படி மறுத்து சொல்லுன்னு தெரியாமல் பொண்டாட்டி கேட்பாரு, இப்படி கேட்குறாரு என்ன பண்ணுங்கிறப்ப அவ சொல்கிறா, அவரோட பேச்சும் நடத்தையும் எனக்கு பிடிக்கலை, அவருக்கு பணத்தை கொடுக்காதீங்க, பணம் கொடுத்தா மறுபடியும் வர முடியாதுங்கிறப்ப எப்படி ஒன்று தெரிஞ்சு என் மன என்னோடய உள்ளுணர்வு சொல்லு சொல்லுது அப்படிப்பா. அதான் பெண்களுக்கு ஒரு உள்ளுணர்வு உண்டு. எதையும் சொல்லுவாங்க, பெண் புத்தி பின் புத்திம்பாங்க. அது பின் புத்தி இல்லை, பின்னால் நடக்கக்கூடிய சொல்லக்கூடிய சக்தி அதுக்கு உண்டுங்கிறது தான் பெண் புத்தி பின் புத்தி அப்படிங்கிற பழமொழியில். அது பின்னால் செஞ்சுட்டு பின்னால் யோசிக்கிற காரியம் இல்லை. எதையும் பின்னால் நடக்கக்கூடிய முன்னால் சொல்லக்கூடிய புத்தி உள்ளது தான் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பவும் பெண்கள் தான் அறிவோட உணர்வு பூர்வமாக நினைக்கிற நிரூபிக்க ப பேசி ஜெயிக்க வச்சு ஜெயிக்க வச்சார் அந்த பட்டிமன்ற தலைவர்.